வணக்கம். பக்கவாதத்தால் வரும் பிரச்சனைகள் என்னவென்று கூறுகிறேன். எனது அனுபவங்கள் கூறுகிறது. ஆறாம் தேதி மே மாதம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலையில் துணியெல்லாம் துணை துவைத்துவிட்டு பிறகு குளித்துவிட்டு உடை மாற்றும்போது குளிக்கும்போதே சிறிது உடலின் அறிகுறிகள் தெரிந்தது. பிறகு உடை மாற்றும்போது கால் பாதத்திலிருந்து கரண்ட் ஷாக் அடிப்பது போல் உடல் முழுவதும் அப்படியே சிறிது சிறிதாக ஏறியது. உடனடியாக உடையை மாற்றிக்கொண்டு வீட்டினுள் வந்தேன். வர முடியவில்லை. சகோதரனின் சகோதரரின் துணையுடன் வீட்டில் வந்தேன். ஐந்து நிமிடம் முதல் பத்து நிமிடம் வரை உயிர் போகும் வலி. எனது வலது கை வலது கால் இரண்டும் செயல் இழந்தது. ஒரு உணர்வும் கிடையாது. நிற்கவும் முடியாது. நாம் நிற்கும்போது சாதாரணமாக ஒரு காலில் அனைவரும் நிற்கலாம். ஆனால் செயல் இழந்த பிறகு இந்த பக்கம் முழுவதும் செயல் இழந்ததனால் இந்த காலில் நிற்க முடியாது. அப்படியே பின்புறமாக அல்லது பக்கவாட்டில் சரிந்து விழுந்து விடுவோம். அதுபோன்று ஆயிற்று. உடனடியாக சரியாயிற்று. உடனடியாக அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சென்றோம். அங்கு சென்று பார்க்கும்போது அங்கும் இரண்டாவது முறை அதே போன்று வந்தது. உடனடியாக அப்படியே கட்டிலில் படுக்க வைத்து மாத்திரை மருந்தை கொடுத்து உடனடியாக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கு சென்று பார்க்கும்போது அங்கும் மருத்துவமனையில் அதே போன்று வந்தது வலிப்பு. அதே போன்று கை கால் செயலிழந்தது. அன்று ஒரு முறை மட்டும் மூன்று முறை எனக்கு அது போன்று செயலிழந்து திரும்பவும் வந்தது. மருத்துவமனையில் மருத்துவர்கள் என்னை சுற்றி ஒரு இருபது மருத்துவர்கள், அதாவது படிக்கும் மாணவர்கள் சுற்றி வேடிக்கை பார்க்கிறார்கள். நான் வலி வலியில் துடித்து கொண்டிருக்கிறேன். பக்கத்தில் ஒரு பெரிய டாக்டர் பார்த்து கொண்டு பேஷண்ட்டை பார்த்து கொண்டிருந்தார். பிறகு வந்து என்னை தூரமாக இருந்து வேடிக்கை பார்த்து அவர் பெரிய டாக்டரிடம் ஃபோன் செய்து விளக்கம் கேட்கிறார். அடுத்த முறை அது போன்று வலி வந்தால் அழைக்குமாறு கூறிவிட்டு சென்று விட்டார். ஆனால் வேறு யாரும் கடைசி வரை எனது வலி வந்ததை யாரும் பார்க்கவில்லை. எனக்கு முதல் முறை வந்தது வெள்ளிக்கிழமை. திரும்பவும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் எனக்கு அது போன்று ஐந்து முறை வந்தது. ஆனால் முதல் வந்ததை விட இந்த முறை படு அதாவது ரொம்பவும் கடினமாக வலி வேதனைகள், தாங்க முடியாத வலி. பிறகு மருத்துவர்கள் யாரும் இல்லை. ஞாயிறு விடுமுறை என்பதால் எமர்ஜென்சி மருத்துவர்கள் கூட யாரும் இல்லை. நர்ஸ் ஃபோன் பண்ணி கேட்டதற்கு அங்கு மாத்திரைகள் எப்பொழுதும் கொடுக்கும் மாத்திரைகளை திரும்பவும் எடுத்து எனக்கு கொடுத்து விட்டார்கள். அன்று அழுது விட்டேன். அவ்வளவு வலி வேதனைகள், செயலிழந்து விட்டது. உயிர் வாழ்வதே வேஸ்ட் என்று எண்ணும் அளவிற்கு இருந்தது. பிறகு அங்கு பதினேழு நாட்கள் அங்கு சிகிச்சை பெற்றேன். மருந்து மாத்திரைகளில் அனைத்தும் கொடுத்தார்கள். டெஸ்ட்டுகள் பல எடுத்தார்கள். ஆனால் முடித்து வந்து திரும்பவும் திரும்பவும் மூன்று முறை அங்கு அட்மிட் ஆனேன். உடலில் எந்த ஒரு உணர்வுகளும் இருக்காது. ஒரு ஆண்டுகளுக்கு எனக்கு இது பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்தது. வாரத்தில் மூன்று அல்லது நான்கு முறை இது போன்று வலி வரும். ஆனால் அப்பொழுது குறைவாக இருக்கும். முதலில் வந்தது போல் இருக்காது. ஆனால் எதுவும் வேலைகள் செய்ய முடியாது. அப்படியே சேரில் அமர்ந்து கொள்வேன். படுக்கக்கூடாது, கட்டிலிலும் படுக்கக்கூடாது. சேரில் ஏதாவது அமர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் முழுவதும் ஏறும்போது தலையில் தான் அடிக்கும். எனக்கு முதலில் வலி வந்தபொழுது கைகளை சுழற்றினேன், முன்னும் பின்னுமாக சுழற்றினேன். அதாவது வலி மேலுக்கு மூளையில் எட்டக்கூடாது என்பதற்காக அது போன்று செய்தேன். ஆனால் எனது கைகள் முழுவதும் வலி வேதனையில் துடித்து கொண்டு இருக்கிறது. இன்னும் வலிகள் இருக்கிறது. இந்த ப இந்த புறம் முழுவதும் மரத்து இருக்கும். சில சமயம் அதிகமாக மரத்து இருக்கும். பிறகு வண்டியில் செல்லும்போது அப்பொழுது ஒரு ஒரு மாத காலத்திற்கு செருப்பு அணிவதே தெரியாது. செருப்பு கழண்டி விழுந்து விடும். அது போன்று இருக்கும். அதே போன்று மருத்துவமனையில் டெஸ்ட் எடுக்கும்போது எனக்கு குடிப்பழக்கம் உள்ளது என்று கூறினார்கள். அந்த பழக்கம் எந்த பழக்கமும் எனக்கு கிடையாது. எந்த தீய பழக்கங்களும் எனக்கு கிடையாது. ஆனால் மருத்துவமனையில் ஸ்கேன், எக்ஸ்ரே அனைத்தும் எடுத்தார்கள். அதில் எனக்கு குடிப்பழக்கம் என் உள்ளது என்று கூறியுள்ளார்கள். வணக்கம். அடுத்த பாகத்தில் பார்ப்போம்.